காலைதோறும் தேவனின் வார்த்தை. நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அன்பானவர்களே, நம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், மெய்யான ஜெயம் கர்த்தரால் மாத்திரமே கொடுக்க முடியும். வேதம் சொல்கிறது, சரீர முயற்சி அற்ப புரோஜனம் உள்ளது. மிகுதியாய் பிரயாசப்பட்டு குறைவாய் பலனை பெறுகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் தேவனை சார்ந்து கொண்டவர்களே தங்கள் பிரயாசத்தின் முழுமையான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் தேவனை சார்ந்து கொண்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போம். அன்பான தேவனே, நாங்கள் பிரயாசப்படுகிற ஆயத்தமாகிற யாவற்றுக்கும் சரியான பலனை உம்மால் மாத்திரமே தர முடியும். நாங்கள் உம்மையே சார்ந்து கொள்கிறோம். எங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலேயும் நீரே ஜெயத்தை தந்து ஆசிர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.